பார்க்க பார்க்க வாயூறுது, அடக்க முடியல. யாழ்ப்பாணத்து சுவை மாறாத மீன் குழம்பு இப்படி செய்தால் யாருக்கு தான் பிடிக்காது? மீன் குழம்பு பலவிதம் பலவிதமாக செய்யலாம், இப்படியும் செய்யலாம். செய்து பாருங்கள், வாங்க பார்க்கலாம். வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு சிம்பிளாக ருசியாக ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய் ஒரு சின்ன, இது சின்னதாக இருக்கிறதுனால ஒரு நான் 6 எடுத்துருக்கேன். கொஞ்சம் உரப்பாக இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். ஒரு 4 பூண்டு தட்டி போட்டு சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம்டா இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து ரம்பையிலே, இது வந்து பிரியாணி இலை ஒரு 3 இலை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் புளி வந்து பெரிய நெல்லிக்காய் சைஸில் ஒன்று ஊற விட்டுருக்கிறேன். தேங்காய் பால், கெட்டியான பால், வெந்தயம், சின்ன சீரகம், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அதோட அருமையான மீன் செய்து பார்ப்போம் வாங்கோ எப்படின்னு சொல்லி. இது வந்து ஊரில் வந்து கும்பளா மீனுன்னு சொல்கிறது, கும்பளா. இங்கே வந்து மக்ரோன்னு சொல்கிறது. இப்படி செய்து பார்த்தா நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே செய்திருக்கிறேன், அதான் அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வாங்கோ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி வச்சுட்டேன். சட்டியில் வந்து பெரிய கரண்டியால் 3 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு வந்து சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி நச்சீரகம், அதோட வந்து அரைக்கரண்டி வெந்தயம், சரியா போட்டுட்டு இப்போ வந்து பிரியாணியில் இந்த ரம்பையில் அதையும் போடுவோம். போட்டுட்டு இப்போ வந்து வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை போட்டுட்டு பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் மறுபடியும் போடுவோம். போட்டுட்டு வந்து ஒருக்கா இப்போ எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். இந்த மாதிரி கிளறி போட்டு ரம்பை இலை இந்த வாசம் இப்போவே மூக்குக்கு வருது. இதில் வந்து நீங்கள் மீன் வந்து எல்லா விதமான மீன்லேயும் செய்து பார்க்கலாம், நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட போகிறேன். நான் இந்த சின்ன கரண்டியால் 2 கரண்டி போடுறேன். அப்புறம் தேவைன்னு சொன்னால் ருசி பார்த்துட்டு பிறகு போடலாம். இப்போ 2 கரண்டி போட்டுட்டு இது வந்து நல்ல வெங்காயம் வந்து ஒரு பொன்னிறமாக வரட்டும். அதுக்கு ஒரு 3 நிமிஷம் தேவை. அடுப்பை நல்லா கூட்டி விடுங்கோ, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த வெங்காயம் இந்த பதத்துக்கு வதங்கி வர இப்போ வந்து ஒரு காக்கரண்டி மஞ்சள் தூள், மிளகாத்தூள் நீங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி போடலாம். நான் இங்கே பெரிய மேசக்கரண்டியால் 2 கரண்டி போடுறேன். இதை போட்டு அடுப்பை கொஞ்சம் குறைச்சி போட்டு இதை வந்து இந்த தூள் வெக்கை அடங்குற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் கிளறி கொண்டுருங்கோ. அப்போ இந்த தூள் எல்லாம் வந்து நல்ல வடிவாக வெங்காயத்தோட சேர்ந்துடும். அப்புறம் வந்து புளியை கரைச்சி விட அந்த மாதிரி இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கிளறி போட்டு இப்போ புளியை விடும்போது காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் ஆச்சு. இந்த மிளகாத்தூளோட வெக்கையெல்லாம் அடங்கி பாருங்க, நல்லா வறண்டு அப்படி இந்த மாதிரி வந்திருக்கு. எண்ணெயோட சேர்ந்துருச்சு, வெங்காயத்தோட எல்லாம் சேர்ந்துருச்சு. இப்போ வந்து கரைச்சி வச்ச புளியை விடுவோம். பாருங்க, இந்த புளியை விட்டுட்டு இன்னொரு கொஞ்சம் அந்த புளி இன்னும் கொஞ்சம் அந்த அடியில் இருக்கிறத விட்டு கரைச்சி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் அந்த கடைசியாக உள்ள புளியை கரைச்சி விட்டா பாருங்க, புளி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தோடனே இப்போ வந்து பாருங்க, இதுக்குள்ள வந்து நான் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே வந்து நான் இதுக்குள்ள மீனை போட போகிறேன். பிறகு தான் தேங்காய் பாலை விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. நான் இப்போ வந்து இதுக்குள்ள இந்த மீனை போடுவோம். மீனை போட்டுட்டு மீன் இன்னும் வேகையில் தானே, அப்போ இந்த குழம்புல எல்லாம் பிறல்ற மாதிரி வடிவாக சேர்த்து விட்டுருங்கோ. பாருங்க, இந்த மாதிரி ஒரு பிரட்டு பிரட்டி விடுங்கோ. சரியா? வடிவாக பிரட்டி போட்டு இதை வந்து ஒரு மிதமான சூட்டில் வந்து 5 நிமிஷம் இப்படியே மூடி விட போகிறேன். பிறகு தான் தேங்காய் பால் விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 நிமிஷம் ஆச்சு. நான் பாருங்கோ அப்படியே மூடி விட்டேன். நான் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி அப்படியே குழம்பு ஒரு அளவாக தான் இருக்கணும். இது வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, அதனால தான். இப்போ வந்து தேங்காய் பாலை ஊற்றிட்டு பிறகு வந்து கிளறி விடுவோம் லேசாக. இப்போ வந்து தேங்காய் பாலை நான் ஊற்றுறேன். பாருங்க, தேங்காய் பால் தான் இதுக்கு மெயினானது. சரியா? இப்போ வந்து இதை வந்து மெது மெது மெதுவாக மெது மெதுவாக திருப்பி விடணும்.
ஒரு திருப்பு திருப்பி விட்டுட்டு, எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு பிறகு ஒரு 5 நிமிஷம் மூடி விட்டால் அருமையான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். நான் இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எல்லாத்தையும் வடிவாக கிளறி போட்டேன். கிளறினா பாருங்க, மீன் அப்படியே உடையாமல் அப்படியே முழுசாகவே இருக்குது. இப்போ வந்து மூடி விடுவோம் ஒரு 5 நிமிஷம். மிதமான சூட்டில் ஒரு 5 நிமிஷம் மூடி விட்டால் சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்க, 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து தேங்காய் பால் எல்லாம் சேர்ந்து பாருங்க, குழம்பு எப்படி இருக்கும் பாருங்க, அருமையாக இருக்கும். இந்த மாதிரி இது ஒரு மீன் குழம்பு நிறைய விதமாக செய்யலாம். இது ஒரு விதம். நான் இப்போ வந்து ஒரு பவுலில் எடுத்துட்டு காமிக்கிறேனே, சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் மல்லியில் தூவி விட்டால், மல்லியில் இருந்தால் கொஞ்சம் மேலே தூவி விடுங்கோ, அவ்வளோது சூப்பராக இருக்கும். பாருங்க, அந்த எண்ணெய் தன்மை இப்படி வந்துடும். வந்துட்டால் அருமையாக இருக்கும். நீங்கள் எந்த மீன் என்றாலும் செய்யலாம், எந்த மீனோடையும் செய்யலாம், அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். பார்ப்போம் வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன் குழம்பு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் மல்லியில் தூவி போட்டு பாருங்க, இந்த மாதிரி மல்லியில் தூவி விட்டோன்னே சும்மா அப்படி இருக்கும். இதை வந்து லேசாக கரண்டியால் அப்படியே எடுத்து மல்லியில் எல்லாத்தையும் தண்டு போட்டு, இப்போ நான் என்ன சொன்னால் பாருங்கோ, சோறு, இதுக்கு பஸ்மதி சோறு பிள்ளைகளுக்கு பிடிக்கும்ன்றதுக்காக எங்களோட சின்ன மகளுக்கு அதான்டா பஸ்மதிண்டா காணும். அதோட வந்து பாருங்கோ இந்த மீன் குழம்பு, மீன் குழம்பையும் எடுத்து போட்டு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு ஒரு அருமையான புரோக்கோலி முட்டை போட்டு அப்படியே பிரட்டல் வறுவல். அப்போ அதையும் வந்து பக்கத்தில் வச்சா எப்படி இருக்கும்ன்றீங்க சாப்பிட? இப்போ பாருங்க, இதை வந்து இந்த சோறையும் குழம்பையும் எடுத்து இதில் வந்து கொஞ்சம் இந்த புரோக்கோலியும் கலந்து ஒரு துண்டு இந்த மீனையும் பிச்சு இப்படி சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. ஆமாடியோ, அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். சூப்பரான மீன் குழம்பு ரெடி. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். பாய். எனக்கு வாய் ஊறுது, நான் சாப்பிட போகிறேன்.